முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் பெயரை பயன்படுத்தி ஒரு மூதாட்டியிடமிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி. இது ஒரு சாதாரண சைபர் குற்றமல்ல, அதிகாரத்தின் பெயரில் நடந்த பயங்கர ஏமாற்றம். ஆன்லைன் விசாரணை என்ற பெயரில் வீடியோ காலில் வந்த நபர், நான் தான் முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். உங்கள் கணக்கில் சைபர் தாக்குதல் நடந்துள்ளது என்று கூறி முதலீட்டு ஆவணங்களை கேட்டார். பயந்து போன அந்த மூதாட்டி தன் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளை பணமாக்கினார். விசாரணைக்காக என்று சொல்லி தொண்ணூறு சதவீத பணத்தை வேறு வங்கிக் கணக்கிற்கு மாற்றச் சொன்னார்கள். பணம் தராவிட்டால் கைது செய்வோம் என்ற மிரட்டல். ஆகஸ்ட் முதல் அக்டோபர் வரை மொத்தம் மூன்று கோடியே எழுபத்தி ஓரு லட்சம் ரூபாய் பறிக்கப்பட்டது. பின்னர் உண்மை புரிந்தபோது அக்டோபர் பதிமூன்று அன்று காவல் நிலையத்தில் புகார். இந்த மோசடியில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.